உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது, இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது 3ஆம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த 17ஆம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் 10ஆம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த 24ஆம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். 12ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். 5 மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும்.
துலாம் ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஆட்சி பெற்று வருகிறார். அதனால இந்த மாதம் ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மாதம்னே சொல்லலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தன வரவுகள் இந்த மாதம் முக்கியமா வந்து சேர்ந்தடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வருமானத்திலையும் ஒரு அபரிமிதமான ஒரு வளர்ச்சிகளை அடையிறதுக்குண்டான ஒரு மாதமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போகுது. ஏன்னா துலாம் ராசி அன்பர்கள் கடந்த ஒரு 5 மாதத்திற்கு மேலாக சில வருமான ஏமாற்றங்களை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. யார்கிட்டயாவது ஒரு கடன் கொடுக்கறது, அந்த கடன் திரும்ப கிடைக்காம அவஸ்தைப்படுறது, அடுத்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது இந்த மாதிரி கடன் கொடுத்தா பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேற இடத்துல ஏதாவது ஒரு முதலீடு பண்றது, அந்த இடத்துலயும் அந்த உங்களுடைய பணமாகப்பட்டது லாக் ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். சில துலாம் ராசி அன்பர்கள் அந்த மாதிரியான ஆன்லைன் ட்ரேடிங்ல ஏமாற்றம் அடையிறது. சில பேர் பாத்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்கள் வயதானவர்கள் கூட இந்த மாதிரியாக ஆன்லைன் ஸ்கேம்ல மாட்டிக்கிட்டு அதுல நிறைய ஒரு ஏமாற்றத்தை கடந்த ஒரு 5 மாதங்களுக்கு மேலாக அனுபவிச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு நிவர்த்தியை தருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆன்லைன்ல ஸ்கேம்ல ஏமாந்தவர்களுக்கு மீண்டும் பணம் வராத ஒரு சுச்சுவேஷன் தான். ஆனாலும் யார்கிட்டயாவது கடன் கொடுத்துருக்கிறீங்க, ஏதோ ஒரு இடத்துல நிலமா வாங்கியிருக்கிறோம், ஒரு வீடா வாங்கியிருக்கிறோம், அதை திரும்ப நம்ம மீட்டெடுக்க முடியுமானா அதெல்லாம் சாதகமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதனால இந்த மாதம் ஒரு சின்ன ஒரு மன நிறைவை அடையிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய குடும்பம் சார்ந்த சில முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். குடும்பத்துல ஒரு வருமான வளர்ச்சி இல்லாத பட்சத்துல ஒரு தொழில் தொடங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாகவும் இந்த மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு உண்டான முழு ஒத்துழைப்பும் கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்திலேயே செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறாரு. சூரியனும் அதாவது லாபாதிபதியும் அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஒரு நல்ல தொழில் ரீதியான ஒரு வளர்ச்சிகளை ஒரு பினான்சியல் சப்போர்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்கும். அதே சமயத்துல இந்த தொழில் ரீதியான ஏற்றங்களும், இந்த பெண்கள் பாத்தீங்கன்னா புதிதாக அந்த தொழில் தொடங்கி அதுல ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை காண்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். பெண்கள் அதிகப்படியாக தொழில் பாத்தீங்கன்னா பிரான்ச்சைசி அந்த மாதிரியாக எடுக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான் இந்த நவம்பர் மாதம். அதனால அந்த மாதிரியாக பிரான்ச்சைசி எடுக்கணும் முடிவு பண்ணவங்க இந்த மாதம் ஒரு ஆப்டான மாதம். அதை தாராளமாக நீங்க எடுத்து நல்ல உங்களுடைய லைஃப்ல வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வேலை ரீதியான வளர்ச்சிகள் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால வேலை சுமைகள் அதிகமாக இருந்திருக்கும். ஒரு ஆபீஸ்க்கு போறீங்க, அலுவலகத்துக்கு போறீங்க அப்படின்னா காலையில 7 மணிக்கெல்லாம் நீங்க இருப்பீங்க. ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புலதான் இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போதுமே இருப்பாங்க. அந்த ஆபீஸ்ல இருக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நீங்க தான் ஒரு பாரமா ஒரு பணி சுமையோட செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கிறவங்க இன்னும் மேலும் ஒரு படி ஏறி, அதாவது நான் தன்னுடைய வாழ்க்கையே அரசாங்கத்திற்கு தான் அப்படின்ற மாதிரியாக ஒரு சாக்ரிஃபைஸ் நிலைமைக்கு நீங்க போய் வேலை செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பீங்க. அவர்களுக்கு அந்த வேலை அலுவலகத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் இந்த மாதம் கொஞ்சம் குறையறதுக்கு உண்டான ஒரு நேரம் தான். அதே சமயத்துல உங்களுக்கு வேலைக்கு உண்டான ஒரு அங்கீகாரமும் கண்டிப்பாக கிடைக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த 6 மாதத்துல இருந்த அந்த நெருக்கடிகள்னால விஆர்எஸ் வாங்குறதுக்கு கூட தயாராக இருந்திருப்பீங்க. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் இனிமே இந்த வேலையே வேண்டாம், ஏன்னா எனக்கு இதனால உடல் தொந்தரவுகள் அதிகமாகிக்கிட்டே இருக்கு, என்னால வேலை செய்யவே முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட அந்த ஒரு விரக்தியின் மன உச்ச நிலைக்கு போயிட்டு இந்த மாதத்துல அதுல இருந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால அந்த விஆர்எஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபடாதீங்க. ஏன்னா சனி அங்க 6ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அந்த விஆர்எஸ் வாங்கினா கூட உங்களை அந்த இடத்துல இருந்து ரிலீவ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு சில வேலை நெருக்கடிகள் இருக்கும். தனியார்ல வேலை பார்க்கறவங்க நீங்க வேலை இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா செஞ்சுக்கலாம். அதை வெளியிட மாற்றமா செஞ்சுக்கோங்க. உங்களுடைய இருக்கிற ஏரியாலேயே பார்க்காம வெளி மாநிலங்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ இல்ல அதர் பக்கத்துல இருக்கக்கூடிய நெய்பர் கண்ட்ரிக்கு போறதோ அந்த மாதிரியாக சில முயற்சிகள் செய்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல ஒரு சூட்டபிளான ஒரு நேரமாக தான் இந்த நவம்பர் மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல திருமண வரன்கள் அமையறதுல ஒரு நல்ல ஒரு ஜரூரான ஒரு விஷயம் அப்படின்றது, அதாவது மிக துரிதமாக நடக்கும் திருமண வரன்கள். இது நாள் வரைக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல உங்களை ரிஜெக்ட் பண்ணிருப்பாங்க, இல்ல நீங்க அதுக்கு பிடிக்காத வரனாவே வருது அப்படின்னு சொல்லி அத அந்த அளவுக்கு அந்த திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய ஈடுபாடு இல்லாத ஒரு நபராக இருந்திருப்பீங்க. இந்த மாதம் அதெல்லாமே நிவர்த்தி ஆகி அந்த திருமண விஷயங்கள் உங்களுக்கு மிக துரிதமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த நவம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல பார்க்கக்கூடிய ஒரு வரன்கள் செகண்ட் வீக்ல நிச்சயமாகி ஒரு 3 மாதத்திலேயே திருமணம் வைக்கிற மாதிரி தேதி வரைக்கும் பிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போது. எங்களுக்கு நீண்ட வருடங்களாக 35 வயசாச்சு, 30 வயசுக்கு மேல தாண்டியாச்சு, எங்களுக்கு திருமண வாழ்க்கைகள் அமையுமா அப்படின்னு கேக்குறவங்க இந்த மாதம் அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க. அதாவது உங்களுடைய திருமண முயற்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுடைய இடத்திற்கு அப்பாற்பட்டு இருக்கணும். வெளி மாநிலமோ வெளி நாடோ அந்த மாதிரியாக இருக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த உங்களுடைய ஜாதகப்படி திருமண தோஷம் இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான ஏஜ் இருக்கும். அதனால தோஷத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன முயற்சிகளோ அதை செய்யுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு அமைப்பாக தான் திருமண முயற்சிகள்ல இருக்க போது இந்த ராசி என்பர்களுக்கு. இந்த ராசி என்பர்கள் இந்த மாதத்துல ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கிறவங்க, அதாவது அட்வொகேட்ஸ், ஆடிட்டர்ஸ், டாக்டர்ஸ், அடுத்து பெரிய உயர் அதிகாரிகள், அரசாங்கத்துல பாத்தீங்கன்னா பெரிய பெரிய உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி மிகுந்த மாதம். உங்களுடைய குடும்பத்தோட நீங்க சில டைமை ஸ்பெண்ட் பண்றதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய வேலைக்கு அப்பாற்பட்டு உங்களுடைய குடும்ப உறவுகளோடு நீங்க சேராமலேயே இருப்பாங்க. இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்கள் ஒரு டாக்டர்ஸா இருக்கிறாங்க, அட்வொகேட்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா குடும்பத்தை பார்த்தே ஒரு 6 மாசம் ஆச்சு, அந்த குடும்பத்தோட சந்தோஷமா இருந்து 6 மாசம் ஆச்சு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கு உண்டான ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய வேலையில ஒரு அங்கீகாரம், ஒரு பதவி உயர்வு அப்படிலாம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா போலீஸ்ல எல்லாம் இருக்கிறாங்க, காவல்துறையில அந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட ஒரு துறையில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உண்டான பதவி உயர்வுகள் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு வளர்ச்சியெல்லாம் இந்த மாதம் கிடைப்பதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.